Hi friends, welcome to Nithilam channel. இரும்புச்சத்து அதிகம் உள்ள keppai koolu எப்படி செய்யறதுன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். ஒரு கப்பு கேப்பை மாவு எடுத்திருக்கேன். இந்த மாவு கேப்பை வாங்கி கடையிலேருந்து அதை நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சு மில்லில் கொடுத்து அரைச்சி ஸ்டோர் பண்ணும்போது ஆறு மாதம் வரை கெட்டு போகாது. இந்த மாதிரி தான் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். இதை நல்லா தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கிறேங்க. அடுத்து இது செய்கிறதுக்கு ஒரு மண் பாத்திரம் எடுத்திருக்கேன். அடுப்பில் வச்சதும் ரொம்ப நேரம் ஹீட் ஆகாமல் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ ஒரு கப்பு மாவுக்கு மூணு கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும், சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் அந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அடுத்தது நம்ம கரைச்சி வச்ச அந்த மாவை சேர்த்துருங்க. மாவை சேர்த்ததுமே கட்டிப்பட ஆரம்பிக்கும். கரண்டியை வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்குள்ளேயே தண்ணி வற்றி நல்லா திக்காக ஆரம்பிக்கும். பாருங்கள், கிண்டும் போதே கட்டி வர ஆரம்பிக்கும். அழுத்தம் கொடுத்து கிண்டி விடுங்க. இந்த மாதிரி கிண்டி விடும்போதே கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வேக ஆரம்பிக்கும். அந்த டைமில் கூட நம்ம விடலாம். பாருங்கள், அப்பப்போ விடும்போது நல்லா பபுள்ஸ் வந்து நல்லா வேக ஆரம்பிக்கும். வேக ஆரம்பிக்கும் போதே நல்ல வாசனை வரும். ஒரு அஞ்சே நிமிஷத்தில் ரெடி ஆயிரும் இந்த களி. இந்த மாதிரி கிண்டி கிண்டி விடுங்க. அந்த ஓரங்கள்லாம் பிடிக்காமல் சூப்பராக வெந்து வரும். வெந்தது எப்படின்னு நம்ம செக் பண்ணால் கலர் நல்லா சேஞ்ச் ஆயிரும். அதே சமயம் தண்ணியில் நம்ம கையை தொட்டுட்டு அந்த களியில் தொடும்போது ஒட்டவே செய்யாது. அப்போனா வெந்துருச்சுன்னு அர்த்தம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுருங்க. ஓரங்கள்லாம் இந்த மாதிரி எடுத்து விட்டுறலாம். கொஞ்சமாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறங்க. உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறங்க. சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறங்க. ரொம்பவும் புளிக்காத ஒரு கப்பு தயிர் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதை கையில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கூட வேணும்னா கொஞ்சமாக சாதம் கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கேப்பை வந்து சூடு, நம்ம தயிர் சேர்க்கறதுனால குளிர்ச்சியை தரக்கூடியது. சப்போஸ் நீங்கள் குழம்பு சேர்த்து சாப்பிட்றீங்கன்னா இது கூட நெய் சேர்த்துக்கிறங்க. சேர்த்து சாப்பிட்டோம்னா குளிர்ச்சி தரக்கூடியது. கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ சூப்பராக கூழு கரைச்சாச்சு. இந்த கூழுக்கு சூப்பரான வத்தல், அடுத்து சின்ன வெங்காயம், ஊறுகாய், பச்சை மிளகா இதுகளை சைடிஷாக வச்சு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணாதவங்களாக இருந்தால் இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வெயிலுக்கு, வெயில் டைமில் நம்ம வந்து பொதுவாக இட்லி தோசை இந்த மாதிரி சாப்பிட முடியாது. இந்த மாதிரி கூலாக ட்ரை பண்ணும்போது உடம்புக்கும் நல்லது. இந்த கூழை குடிக்கும்போது லைட்டாக இருக்கும் உடம்பு. அதே சமயம் வெயிட் லாஸ் பண்ணக்கூடியவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போதும் சூப்பராக இருக்கும். மீதம் இருக்க களியை வந்து இந்த மாதிரி தண்ணியில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு எப்போ வேணுமோ அந்த டைமில் தயிர் சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.